வருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெள்ளலூர் குப்பை கிடங்கை பார்வையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த பார்வையிடும் நிகழ்விற்கு கோவை மாவட்ட ஆட்சியர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகளை சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றோம். கடந்த 20 வருடங்களாக தீர்க்க முடியாத பிரச்சனையாக வெள்ளலூர் பிரச்சனை இருந்து கொண்டு வருகிறது. தண்ணீர் குடிக்க முடியவில்லை, குளிக்க முடியவில்லை, புழங்க முடியவில்லை, காற்று சுவாசிக்க முடியவில்லை. அங்கு இருக்கின்ற சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மீளாத துன்பத்தில் சிக்கியுள்ளார்கள். பல்வேறு பிரச்சனைகளை கோவையிலே தீர்க்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோவையினுடைய லட்சக்கணக்கான மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2 மாதங்களுக்கு ஒரு முறை தீப்பிடித்து அங்கிருக்கின்ற மக்கள் சுவாசிக்க இயலாமல், வீடுகளில் தங்க இயலாமல் மிக கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகின்ற முதலமைச்சர் அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை ஆய்வு செய்ய வேண்டும். பாலங்களை துறப்பதை விட அங்கிருக்கின்ற மக்கள் பிரச்சனைகளை ஆய்வு செய்து நேரடியாக முதலமைச்சர் அந்த இடத்திற்கு சென்றால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படும் என்று நாங்கள் கருதுகின்றோம். கடந்த முறை முதலமைச்சர் வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு பார்வையிட வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். இந்த முறை மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்திருக்கின்றோம். இந்த முறை இதற்கான தீர்வை தமிழ்நாடு முதலமைச்சர் கோவையிலே அறிவிக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த முறை தமிழ்நாடு முதலமைச்சர் கோவை வரும்போது கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.